Hello everyone, welcome level 2 clever. நான் உங்கள் பிரகாஷ். இன்றைக்கி இந்த காணொலியில் ஒரு லேட்டஸ்ட் இன்ஃபர்மேஷன் தான் பார்க்க போகிறோம். அதாவது கலைஞர் மகளிர் உரிமை தொகைக்கு புதிதாக விண்ணப்பித்தவர்களுக்கு ஒரு மகிழ்ச்சியான அறிவிப்பு ஒன்று வெளியாக இருக்குது. அதை பற்றி இந்த வீடியோவில் நீங்கள் முழுமையாக தெரிஞ்சுக்க போகிறீங்க. அது தெரிஞ்சதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணால் மட்டும் தான் நான் போடுற ஒவ்வொரு பயனுள்ள வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் வரும். ஸோ வாங்க இன்றைக்கி வீடியோக்குள்ளே போகலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் பார்த்தீங்க அப்படின்னா கலைஞர் மகளிர் உரிமை தொகை குறித்து சற்றுமுன் ஒரு முக்கிய அறிவிப்பை தமிழக அரசு தரப்புலேருந்து வெளியிட்டிருக்காங்க. அதை பற்றி நம்ம முழுமையாக தெரிஞ்சுக்கலாம். ஸோ இந்த கலைஞர் மகளிர் உரிமை தொகை அப்படிங்கிறது கடந்த 2023 செப்டம்பர் 15ஆம் தேதியிலிருந்து தமிழகத்தில் நடைமுறைப்படுத்திட்டு வராங்க. ஸோ திமுகவோட ஆட்சி பொறுப்பேற்றதுலேருந்து பார்த்திங்க அப்படின்னா இந்த கலைஞர் மகளிர் உரிமை தொகை எப்போ செயல்படுத்துவாங்க அப்படின்னு மக்கள் மத்தியில் கேள்வி எழுந்த வண்ணமாகவே இருந்துட்டு இருந்தது. ஸோ அந்த வகையில் பார்த்திங்கன்னா 2023 செப்டம்பர் 15லிருந்து இது நடைமுறைப்படுத்தியிருக்காங்க. இது வரைக்கும் பார்த்திங்க அப்படின்னா 2 வருடம், அது போக மொத்தம் 27 மாதங்கள் பார்த்திங்க அப்படின்னா மகளிரோட வங்கி கணக்கில் நேரடியாக வந்து வர வச்சுருக்காங்க. ஸோ அந்த வகையில் இதனால் பார்த்திங்க அப்படின்னா அதாவது கலைஞர் மகளிர் உரிமை தொகையினால் மொத்தம் தமிழகத்தில் 1,15,00,000 மகளிர்கள் இதனால் ஒவ்வொரு மாதமுமே பயனடைந்து வராங்க. மட்டும் இல்லாமல் கடந்த 2 வருடங்களாக வந்து விடுபட்ட மகளிர்களாக இருக்கட்டும், அதே மாதிரி தரவுகளில் கிடைக்கவில்லை, ஸோ அவங்களுக்கு தகுதிகள் இருந்துமே பார்த்திங்க அப்படின்னா அவங்கள ரிஜெக்ட் பண்ணாங்க. ஸோ இந்த மாதிரி ரீசன்லாம் இருக்கக்கூடிய மகளிர்கள்லாம் பார்த்திங்க அப்படின்னா எப்போ அப்ளை பண்ணுறது அப்படின்னு சொல்லி நினச்சிட்டு இருந்தாங்க. அந்த வகையில் தான் பார்த்திங்கன்னா ஜூலை 15ஆம் தேதியிலிருந்து நவம்பர் 15ஆம் தேதி வரைக்கும் தமிழகத்தில் மொத்தம் 10,000 மேற்பட்ட இடங்களில் உங்களுடன் ஸ்டாலின் அப்படின்னு ஒரு முகாம் வந்து கண்டக்ட் பண்ணாங்க. அந்த முகாம் மூலமாக வந்து நீங்கள் கலைஞர் மகளிர் உரிமை தொகைக்கு அப்ளை பண்ணிக்கலாம் அப்படின்னு சொன்னாங்க. ஸோ அதில் அப்ளை பண்ணிட்டு மொத்தம் பார்த்திங்க அப்படின்னா மொத்தம் 29 லட்சம் மகளிர்கள் அதில் அப்ளை பண்ணியிருக்கிறதா சொல்கிறாங்க தமிழக அரசு தரப்புலேருந்து. ஸோ அதுலேயும் பார்த்திங்க அப்படின்னா யார் யாருக்கெல்லாம் தகுதியில் இருக்கோ அவங்கெல்லாம் வந்து கலாய்வு பண்ணுறாங்க. ஸோ அந்த ஊர் விஏஓ கலாய்வு பண்ணி ஸோ அவங்க வந்து ரிப்போர்ட் அனுப்புகிறாங்க. ரிப்போர்ட் அனுப்பிச்சதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா தமிழக அரசு தரப்புலேருந்து ஸோ தகுதி உள்ளவர்களுக்கு எல்லாத்துக்குமே பார்த்திங்கன்னா நவம்பர் 10ஆம் தேதியிலிருந்து இது வரைக்கும் அந்த 1 ரூபா அப்படிங்கிறது சோதனை ஓட்டமாக வந்து அவங்களோட வங்கி கணக்கில் வரவு வச்சுட்ருக்காங்க. ஸோ அந்த வகையில் நம்ம ப்ரீவியஸ் வீடியோஸ் நிறைய நம்ம பார்த்துருப்போம். ஸோ அவங்களுக்கெல்லாம் பார்த்திங்கன்னா 1 ரூபா கிரெடிட் ஆச்சு அப்படிங்கிற பட்சத்தில் அடுத்த மாதத்துலேருந்து, அதாவது டிசம்பர் 15ஆம் தேதியிலிருந்து ஸோ அவங்களோட வங்கி கணக்கில் 1000 அப்படிங்கிறது செலுத்தப்படும் நேரடியாக வங்கி கணக்குக்கு அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ அதுக்கடுத்தா பார்த்தீங்க அப்படின்னா இப்போது ஒரு முக்கிய இன்ஃபர்மேஷன் ஒன்று ஷேர் பண்ணியிருக்காங்க. அதாவது கலைஞர் மகளிர் உரிமைத்தொகை இந்த விரிவாக்கத்தின் அடிப்படையில், அதாவது இது கலைஞர் மகளிர் உரிமைத்தொகை 2.0 அப்படின்னு சொல்கிறாங்க. கூடுதல் பயனாளிகளுக்கு மாதம் ரூ. 1000 வழங்கும் மகளிர் உரிமைத்தொகை திட்டத்தை சென்னை நேரு உள்விளையாட்டு அரங்கில் டிசம்பர் 12ஆம் தேதி தொடங்கி வைக்கிறார் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் அப்படின்னு சொல்கிறாங்க. ஸோ அதாவது நம்ம பார்த்திங்கன்னா இதுக்கு முன்னாடியே வந்து அறிவிச்சிருந்தாங்க உதயநிதி ஸ்டாலின். அவர் என்ன சொல்லியிருந்தாருன்னா வரக்கூடிய டிசம்பர் 15ஆம் தேதிக்குள்ளே விடுபட்ட மகளிர்களுக்கு தகுதி இருந்தவங்க அப்படின்னா கண்டிப்பாக அவங்களுக்கு 1000 ரூபாய் அவங்களோட வங்கி கணக்கில் செலுத்தப்படும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா அதுக்கு முன்னாடியே வந்து டிசம்பர் 12ஆம் தேதி அவங்களோட வங்கி கணக்கில் வர வைக்கப்படும் அப்படின்னு சொல்கிறாங்க. மொத்தம் 29 லட்சம் மகளிர்கள் இதை உரிமைத்தொகை கோரி விண்ணப்பித்திருக்கின்றன. இதுவரை 1.14 கோடி பெண்களுக்கு மாதம் ரூ. 1000 வழங்கப்பட்டுள்ளது குறிப்பிடத்தக்கது அப்படிங்கிறாங்க. ஸோ மேலும் பார்த்தீங்க அப்படின்னா மேல்முறையீடு செய்யலாம் அப்படிங்கிறாங்க. அதாவது 29 லட்சம் விண்ணப்பங்கள் வந்திருக்கின்றன. தகுதியான நபர்களுக்கு டிசம்பர் 12ஆம் தேதி என்று மகளிர் உரிமைத்தொகை திட்டம் தொடங்கி வைக்கப்படுகிறது.
தகுதி இருந்தும் ஒருவேளை வரவில்லை என்றால் தங்கள் பகுதி கோட்டாட்சியரிடம் மேல்முறையீடு செய்யலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. அதாவது டிசம்பர் 12ஆம் தேதி பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு 1000 ரூபாய் கிரெடிட் ஆச்சு அப்படிங்கிற பட்சத்தில் பிரச்சனை இல்லை. ஒருவேளை உங்களுக்கு தகுதிகள், அதாவது அவங்க சொல்லக்கூடிய தகுதி, உங்களோட ஆண்டு வருமானம் 2.5 லட்சத்துக்குள்ளே இருக்கணும், 4 சக்கர வாகனங்கள் இருக்கக்கூடாது, அதுபோக 5 ஏக்கருக்கு மேலே நஞ்சையோ புஞ்சையோ இந்த மாதிரி இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. இந்த மாதிரி டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன், கவர்மெண்ட் வேலையில் கவர்மெண்ட் சர்வெண்ட்டாக இருக்கக்கூடாது அப்படிங்கிறாங்க. இந்த தகுதிகள் எல்லாமே வந்து அவங்க கொடுத்த க்ரைட்டீரியா எல்லாமே பூர்த்தி செய்யுது அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் வந்து மேல்முறையீடு செய்யலாம் அப்படிங்கிறாங்க. ஸோ உங்களுக்கு தகுதிகள் இருந்தால் நீங்கள் மேல்முறையீடு செய்யலாம். யார்கிட்டனா உங்கள் பகுதியில் இருக்கக்கூடிய RDO, அதாவது கோட்டாட்சியரிடம் நீங்கள் வந்து மேல்முறையீடு செய்யலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ அப்படி மேல்முறையீடு செஞ்சீங்க அப்படிங்கிற பட்சத்தில் உங்களுக்கு தகுதிகள் இருந்தது அப்படின்னா ஸோ ஜனவரி 15ஆம் தேதியிலிருந்து உங்களோட வங்கி கணக்கும் பார்த்திங்கன்னா இந்த 1000 ரூபாய் அப்படிங்கிறது வர வைக்கப்படும் அப்படின்னு சொல்லிட்டு அமைச்சர் சக்கரபாணி அவர்கள் சொல்லியிருக்காங்க. ஸோ இது ஒரு ஹாப்பியான நியூஸ் அப்படின்னு சொல்லலாம். என்ன ரீசன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நம்மளோட வியூவர்ஸ் மற்றும் சப்ஸ்கிரைபர்ஸ் நிறைய கேட்குறாங்க. ஸோ எங்களுக்கு அந்த 1 ரூபா அப்படிங்கிறது மெசேஜ் வரல, ஆனால் எல்லா தகுதியுமே எங்களுக்கு இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. பட் தகுதிகள் இருந்தாலுமே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு டிசம்பர் 12ஆம் தேதி தான் தெரியும் யார் யாருக்கெல்லாம் தகுதிகள் இருக்குது இல்லை அப்படின்னு சொல்லிட்டு. வேலை உங்களுக்கு கவர்மெண்ட் சொன்னால் அனைத்து அந்த வரம்புகள் தகுதிகளுமே இருந்தது அப்படிங்கிற பட்சத்தில் நீங்கள் வந்து மேல்முறையீடு செய்யலாம். ஸோ மேல்முறையீடு செய்கிறது கோட்டாட்சியரிடம் மேல்முறையீடு செய்யணும் அப்படிங்கிறாங்க. எல்லாமே டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் பூர்த்தி செஞ்சுது அப்படிங்கிற பட்சத்தில் ஸோ நீங்கள் வந்து அப்ளை பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்கிறாங்க. இது ஒரு சூப்பரான அப்டேட் அப்படின்னு நினைக்கிறேன்.